ஹலோ ஆல், வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து மல்லிப்பூவையும் ரோஸையும் வச்சு எப்படி நம்ம சூப்பரான ஒரு வேணி செய்யலாம், அதாவது எப்படி பூ வந்து அழகாக கோர்க்கலாம் நம்ம வைக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊசி நூல் இருந்தாவே போதுங்க, சூப்பராக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ரெண்டு பூ, அதாவது மல்லிப்பூவில் நார்மலாகவே வந்து ரெண்டு பூ கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ரோஸ் இதழம் மடித்து ரெண்டு இதழ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு மல்லிகைப்பூ, ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் ரெண்டு ரோஜா இதழ், இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரெட் ஒயிட்டு, அப்புறம் ரெட்டு ஒயிட்டு ரெட்டுன்னு சூப்பராக இருக்கும். பார்க்க செம்ம சூப்பராக இருக்குங்க. ஒரு சாரீக்கு வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் சல்வாருக்கு போட்டு போனாலும் செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வரது எல்லாமே கல்யாண மாதம், ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சுட்டு போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாங்க. ரொம்ப எனக்கு டைம் ஆகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ மல்லிகைப்பூ சீசனுங்கிறதுனால ரேட்டு ரொம்ப கம்மியாகவே மல்லிகைப்பூவும் கிடைக்கும். நீங்கள் ஒரு 3-4 ரோஜா பூ வாங்கினீங்கன்னா போதும். அது இந்த கலர் தான் அப்படின்னு கிடையாது, ரெட் கலர் தான் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ, உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக என்ன கலர் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நான் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு தான் தோணும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு தேவையான லென்த்து கோர்த்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மல்லிகைப்பூவை நீங்கள் கோர்க்கும் போது நல்லா வந்து டைட்டாக கோர்த்திங்கன்னா தான் வந்து கேப் இருக்காது. ஸோ that அது நான் வாடும்னாலும் உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி தாங்க கோர்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஒரு சைடு ஃபுல்லாக ரெட்டாக இருக்கா, இந்த சைடு ஒயிட், அதுக்கப்புறம் ரெட், அதுக்கப்புறம் ஒயிட். ரொம்ப சூப்பராக செம்ம சூப்பராகவே வந்து நம்ம வந்து பூ கோர்த்தாச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த பூவில் பண்ணணும், எந்த மாதிரி டிசைன் பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நெக்ஸ்ட் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.